இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
கழகத்தை கைப்பற்ற போட்டா போட்டி. தமிழக அரசியல் களத்தில் தேர்தலையே சந்திக்காமல் கரைந்து போன தமிழக வெற்றி கழகம், கழகம் கைவிட்டு போனதை கண்டு கதறி அழும் நடிகர் விஜய் அவர்கள். கூட இருக்கிறவன் காலவாடுறான்னு பார்த்தா இந்த திமுக வேற விஜய் அவர்களை வச்சு செய்யுதான். எந்த பக்கம் போனாலும் இடிதானா நடிகர் விஜய் அவர்களுக்கு. ரசிகர்களாக இருந்தாலும் தொண்டர்களாக இருந்தாலும் விஜய் பேச்சை கேட்பதே கிடையாதாம். தொண்டர்களை எப்படி விஜய் பேச்சை கேட்க வைப்பது, ஒருங்கிணைப்பது என்று தெரியாம அல்லோல கொல்லோல படுறாராம். ஆனால் இதற்கிடையில் இப்படியே போனால் கட்சி நம்ம கையில் இருக்குமா, இல்லை அந்த இரண்டு பேர் கையில் இருக்குமா, இல்லை தேர்தல் வரைக்கும் கட்சி இருக்குமா அப்படின்ற சிந்தனை மட்டும்தான் நடிகர் விஜய் அவர்களுக்கு இருக்கிறதா. நம்ம ஏதாவது ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டால் ஏகப்பட்ட பையன் வரான், வந்து என்ன பிரயோஜனம், நம்ம பேச்சை கேட்குறானா கேட்க மாட்டானே அப்படின்னு அவர் கவலையில் இருக்கின்றாராம். அப்படி என்ன கேட்கல தவெகவினுடைய தொண்டர்கள் அப்படின்றத சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. கட்சியை யார் கைப்பற்றுகின்றார்கள் என்று பார்க்கின்ற போது ஒரு 3 மாதத்துக்கு முன்பாக ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த ஆடியோவில் யார் பேசியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜான் ஆரோக்கியசாமி. இந்த ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் நம்ம நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆரம்பத்தில் இருந்தே தேர்தல் வியூகத்தை வகுத்துக்கிட்டு இருக்கிறார். அவர் அந்த ஆடியோவில் என்ன குறிப்பிட்டிருந்தார் என்றால், புசி ஆனந்த் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை கைப்பற்றுகின்றார். விஜய் அவர்களிட்ட தெளிவாகவே நான் சொல்லிட்டேன், இப்படியே போச்சுன்னா உங்கள் முகம் மட்டும்தான் தமிழக மக்களையும் தொண்டர்களையும் ஒருங்கிணைப்பதற்காக இருக்கும். ஆனால் நிர்வாகிகள் ஒட்டுமொத்த பேரும் உனக்கு எதிராகவே இருப்பார்கள். தேர்தலில் சந்திப்பதில் பிரச்சனை கிடையாது, தேர்தலில் போட்டியிடுவதில் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றால் பிறகு விஜய் அவர்கள் தான் முதலமைச்சராக இருப்பாரா என்பதே சந்தேகம். ஏன்னா நிர்வாகிகள் ஒட்டுமொத்த பேரும் புசி ஆனந்த் அவர்களைத்தான் கொண்டாடுகின்றார்கள். தனக்கு யார் வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்து புசி ஆனந்த் அவர்கள் எல்லா கட்டமைப்பிலும் நிரப்பி வைத்திருக்கின்றார். நாளைக்கு விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகக்கூடாது, நான் தான் முதலமைச்சர், நான் உழைச்ச மாதிரி கட்சிக்கு யாராவது உழைச்சிருக்க முடியுமா? விஜய் அவர்கள் செலவு பண்ண காசை நான் கொடுத்துட்றேன், அதனால் விஜய் தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டு பாருங்களேன், இங்கே இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளை கேட்டு பாருங்களேன், யார் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு. அப்படின்னு தேர்தலில் வெற்றி பெற்றால் கூட புசி ஆனந்த் அவர்கள் தான் முதலமைச்சராக உட்காருவார். நடிகர் விஜய் அவர்கள் பல ஆண்டு காலமாக நடித்து தொண்டர்களை உருவாக்கி அவங்கள அரசியல் மையப்படுத்தி தேர்தலை சந்திக்க வைத்து தேர்தலில் வெற்றி பெற்றாலும் நடுத்தெருவில் தான் நிற்பீங்க அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் யார்கிட்டையோ பேசின ஆடியோவை ஒரு 3 மாதத்துக்கு முன்பாக ரிலீஸ் ஆனதை நம்ம பார்த்தோம்.
ஆனால் அதற்கு பிறகும் வந்து விஜய் அவர்கள் சுதாரித்து கொண்டு விஜயை யார் உண்மையாகவே நேசிக்கிறாங்களோ, விஜய் அவர்கள் யார் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவங்கள தேடி பிடிச்சு நிர்வாகிகளாக, குறிப்பாக தேர்தலுக்கு பணியாற்றுகின்றவர்களாக போடணும் அப்படின்ற வேண்டுகோள் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு போட்ட மாதிரி தெரியல. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விஜய்க்கு ஏற்ற ஒரு டீமை உருவாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். பிறகு புசி ஆனந்த் அவர்கள் விஜய்க்கு தெரியாமையே ஆதவ் அர்ஜுனா அவர்களை ஒதுக்கி தள்ளனாரு, ஜான் ஆரோக்கியசாமியை ஒதுக்கி தள்ளனாரு. இந்த ரெண்டு பேரும் தேர்தல் வியூகம் வகுப்பதில் இருந்து ஏன் ஒதுங்கி நிற்கிறாங்க அப்படின்னு புசி ஆனந்த் அவர்கள்கிட்ட போய் நடிகர் விஜய் அவர்கள் கேட்கின்ற போது அவங்க யாருடனாவது கூட்டணி வைக்கணும் விஜய் அவர்கள் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் ஏகப்பட்ட கோடியை கட்சிகளுக்காக செலவழிக்கிறார். ஆனால் அடுத்தடுத்த தேர்தலில் தொடர்ச்சியாக வெற்றி பெற வேண்டும், இல்லை அரசியல் களத்தில் இருக்கணும்னா நாம் சீமான் மாதிரி தனித்து நின்னா வேலைக்காகாது, அதிகாரத்தை கைப்பற்றி ஆக வேண்டும். திமுக தான் எதிரினா இன்னொரு கட்சியுடன் கைகோத்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் சரி, ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சரி நம்மளை கூட்டணி நோக்கி அழைத்து செல்கின்றார்கள். குறிப்பாக பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு அழைத்து செல்லுகின்றார்கள். அவங்க பக்கம் போகிறது எனக்கு விருப்பம் இல்லை. முதல்ல கட்சியில் எல்லா மட்டத்திலும் கட்டமைப்பை உருவாக்கணும். அதோட நாம் வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும். அந்த வேட்பாளர்கள் தேர்தலை சந்திக்கக்கூடிய திறன் உள்ளவர்களாக பார்க்கணும். அந்த வேட்பாளர்களுக்கு நாம் எப்படி உதவி பண்ண முடியும், நம்மால் இயன்ற உதவியை செஞ்சிட்ட பிறகு அந்த வேட்பாளர் தேர்தலை சந்திப்பதற்கு என்ன மாதிரியான முயற்சி எடுப்பார், இப்படி எல்லா விஷயத்தையும் யோசனை பண்ணி பிறகுதான் வந்து நாம் தனித்து நிற்கணுமா இல்லை கூட்டணிக்கு போகணுமா அப்படின்னு யோசிக்கணும். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களாக இருந்தாலும் சரி, ஜான் ஆரோக்கியசாமியாக இருந்தாலும் சரி, முதல்ல அதிமுக கூட்டணியை மனதில் அடிப்படையாக வைத்து கொண்டு தான் நமக்கான கட்டமைப்பை உருவாக்குறாங்க அப்படின்னு புசி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜய் அவர்கள்கிட்ட போட்டு கொடுத்துட்டாராம். ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமியாக இருந்தாலும் சரி, ஆதவ் அர்ஜுனா அவர்களாக இருந்தாலும் சரி, நாம் கூட்டணி போட்டால் தான் வெற்றி பெற முடியும். நாம் களத்தில் இறங்கி சர்வே எடுத்தாச்சு, விஜய்க்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஆளுங்கட்சி எதிர்கட்சி அவங்க கூட்டணி இதையெல்லாம் மீறி நம்ம வாக்குகளை பெற முடியுமா, நாம் செலவழிக்கின்ற காசை எடுக்க முடியுமா, யோசனை பண்ணுங்க அப்படின்னு விஜய் கிட்ட சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சில சமரசங்களை நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து இவங்க சொல்லி வச்சிருந்தாங்களாம். ஸோ புசி ஆனந்த் அவர்கள் தனக்கு யார் வேண்டப்பட்டவர்களோ அவங்கள தான் நிர்வாகியாக போடுறாங்க, வேட்பாளராகவும் அவங்கள தான் தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் சொன்னதும் விஜயுடைய காதுல ஏறல. இரண்டாவது ஆதவ் அர்ஜுனா சொன்னதும் காதுல ஏறல. புசி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தந்தையாரும் அவங்க தாயாரையுமே வந்து விஜயிடம் நெருங்க விடாம பார்த்துக்கிட்டவர் புசி ஆனந்த். அப்படி இருக்கும்போது இந்த ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனா அவர்களை நெருங்க விட்டுருவாங்களா?
அதனால புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எடுத்திருக்கின்ற முடிவு தான் சரி. எல்லா கட்டமைப்பையும் உருவாக்கிட்டு பிறகு கூட்டணிக்கு பார்க்கலாம் என்று சொன்ன புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய ஐடியாவை நடிகர் விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். அதனால புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வீழ்த்த வேண்டும், உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் அமைய வேண்டும் என்று தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய ரெண்டு பேரும் என்ன பண்றது, புஸ்ஸி ஆனந்த பகைச்சிக்கிட்டா 10 பைசா தேராது போலகுதே அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அனுசரித்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னடா நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பல பொது மேடைகளில் விஜய் அவர்களுடைய காலில் அந்த ரசிகர்கள் விழுந்தா கூட விஜய் அவர்களை ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறார், என் காலில் விழக்கூடாது, புரியுதா, யார் காலிலையும் விழக்கூடாது அப்படின்னு. அதனால் விஜய் காலில் யாரும் இப்போது விழுவதே கிடையாது. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எல்லா ஆலோசனை கூட்டத்துக்கு போனாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வரிசையாக காலில் விழுறாங்க. இன்னைக்கு தலைப்பு செய்தியே என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய ஜெயலலிதா மேடமு வரிசையாக சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களையும் காலில் விழ வைக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். ஸோ புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அனுசரித்தாதான் கட்சிக்குள்ள பதவி, வேட்பாளர் தேர்வில் அவங்க பேர் இடம்பெறும். இதை ஏமாத்தியே அந்த மனுஷன் காலில் விழ வைக்கிறாயா. மாணவர்களுக்கு பரிசளிக்கின்ற விழா நம்ம விஜய் அவர்கள் காலில் விழக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வெளியே வந்து என் காலில் விழணும் அப்படின்னு கஞ்சாடை காட்டினவர் தான் இந்த புஸ்ஸி ஆனந்த். இப்போ கட்சி யார்கிட்டயா இருக்கிறது? விஜய் கிட்ட இருக்கிறதா இல்லை புஸ்ஸி ஆனந்த் கிட்ட இருக்கிறதா? நாங்கள் யாருக்கு பயப்படுறது அப்படின்னு ரசிகர் பட்டாளங்கள் கேட்காத நாள் இல்லை. இப்போ சமீபமாக ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மேடைகளில் விஜயை தாண்டி அதிகமாக பேசுகின்றார், எதிர்கட்சிகளை அதிகமாக விமர்சனம் பண்ணுகின்றார். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசுவதையெல்லாம் தாண்டி, விஜய் அவர்கள் பேசுவதையெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுவதுதான் கைத்தட்டலை பெற்றுத் தருகிறது. அந்த அளவுக்கு களத்தில் திமுகவை கடுமையாக எதிர்க்கின்றார். அதனால ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீக்கிவிட்டோ இல்லை ஒதுக்கி வைத்து விட்டோ தமிழக வெற்றி கழகத்தை நடத்தவே முடியாது. புஸ்ஸி ஆனந்த் அவர்களை தவிர்த்து விட்டு தமிழக வெற்றி கழகத்தை நடத்தவே முடியாது. மொத்தத்தில் இந்த ரெண்டு பேருடைய கண்ட்ரோலில் தான் தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறது. ஒருவேளை வேற ஏதாவது குறிப்பா திமுகவே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கைப்பற்றி விட்டார்கள் வச்சுங்களேன், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த கட்சியும் திமுக கண்ட்ரோல்ல போயிடும். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்களை அதிமுக கைப்பற்றி விட்டால் ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகமும் அதிமுக கண்ட்ரோல்ல போயிடும். அதனால இப்போ இந்த ரெண்டு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா யாரு தமிழக வெற்றி கழகத்தை கண்ட்ரோல் பண்றது, யார் கையில கட்சியை வச்சுக்கிறது அப்படின்னு போட்டி போட்டு கொண்டிருக்கின்றார்களாம். என் கையில நிர்வாகி இருக்காங்க அப்படின்னு வந்து புஸ்ஸி ஆனந்த், என்கிட்ட விஜயே இருக்கிறாருங்க அப்படின்னு வந்து ஆதவ் அர்ஜுனா. ஸோ இந்த ரெண்டு பேரும் எங்கே சென்றாலும் சரி, அடுத்த நம்பிக்கை நட்சத்திரம் தவெகவில் இவங்க ரெண்டு பாதம் சொல்லிவிட்டு செல்ஃபி எடுப்பதும், பத்திரிகையாளர்களை சந்திப்பதும், காலில் தொண்டர்களையும் நிர்வாகிகளை விழ வைப்பதும் தமிழக வெற்றி கழகத்தில் அரங்கேறக்கூடிய அவல நிலையாக இருக்குது, அளப்பறையாக இருக்கிறது. ஸோ இப்படியே போனால் விஜய் பேச்சை எந்த தொண்டனும் கேட்க மாட்டான், எந்த நிர்வாகியும் கேட்க மாட்டான். புஷி ஆனந்த் அவர்கள் தான் எழுந்து மைக்கு எடுக்கணும். இந்த நிலையை நாம் தொடர விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் யோசிக்கின்றாராம். தேர்தல் நெருக்கத்தில் இருக்குது. இந்த தருணத்தில் யார் மீதும் கை வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் புஷி ஆனந்த் அவர்களே இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா அவர்களே இருக்கட்டும், மதுரையில் அடுத்தது பூத்து கமிட்டி கூட்டத்தை போடுவோம் அப்படின்னு விஜய் அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றாராம். இதற்கிடையில் திமுக பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் விஜய் அவர்களை கதற விடுறாங்களாம். எப்படின்னு பார்க்கும்போது, விஜயும் பாஜக கூட்டணிக்கு வரப்போறாரா என்று பாஜக தலைவர்கிட்டயே போய் மைக்கை நீட்டுறாங்களாம். பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்ட பிறகு நாங்கள் எப்படி போய் அங்கே கூட்டணி சேருவோம், அதனால பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி இல்லை, அது பாசிசம் என்று சொன்ன பிறகு கூட இந்த பாயாசம் பத்தியா பாஜகவுடன் விஜய் வருகின்றாரா, பாஜகவுடன் விஜய் வருகின்றாரா என்று சொல்லி சொல்லியே நாங்கள் பாசிசத்துக்கு ஆதரவாக கூட்டணிக்கு போக மாட்டோம் என்று எத்தனை மேடையில் சொன்னாலும் சரி, சிறுபான்மையரை ஒட்டுமொத்தமாக திமுகவே தனக்கானவர்களாக மாற்றிக்கிட்டு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விஜயும் சங்கிதான் அப்படின்னு சித்தரிக்க பார்க்கின்றார்களாம். திமுகவில் அதிமுகவை பார்த்து பயப்படுவதை விட விஜயை பார்த்து பயப்படுறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்களாம். அதுக்கு காரணம் திமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை வாக்குகளை விஜய் அவர்கள் தான், இளம் வாக்குகளை விஜய் அவர்கள் தான் கவர்ந்து இழுத்து இருக்கின்றாராம். கொங்கு மண்டலத்தில் பூத்து கமிட்டி கூட்டம் போடுகின்ற அதே தருணத்தில் கோவையில் ஆக்கி மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டினாராம் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின். விஜய் அவர்களை பார்ப்பதற்கு ஏகப்பட்ட கூட்டம், ரோட் ஷோ நடத்தினாங்க. ஆனால் அதே நாளில் நம்ம உதயநிதி அவர்களுடைய ரோட் ஷோவும் நடந்தது. எங்கடா கூட்டம் இருந்தது இயல்பாக பார்க்கும்போது விஜய் இடத்தில் தான் இருந்தது. அதனால் உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தி அடுத்த 2026 தேர்தல் நடைபெறுகிற இந்த தருணத்தில் சிறுபான்மையர்களாவது நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற மனநிலையில திமுக இருப்பதனால பாஜகவுடன் தவெக போக போகுது, பாஜகவுடன் தவெக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தை வச்சு கேள்வி எழுப்பி இயல்பா பாஜகவும் தவெக தான் ஒன்று, இவனும் சங்கிதான் அவனும் சங்கிதான் அப்படின்னு சித்தரிக்கின்ற வேலையில் இறங்கியிருக்கின்றார்களாம். இந்த கோவன் கோவன் ஒருத்தர் சொல்லுவாங்க, நாட்டுப்புற பாடகர் அப்படின்னு பேர். அவன் கம்யூனிஸ்ட் கட்சியான் போராளியான், ஊற்றி கொடுத்த உத்தமியே என்று இந்த டாஸ்மாக்கை பற்றி அதிமுக ஆட்சியில் பாடல் பாடினவன் தான் இந்த கோவன்.
மூடு டாஸ்மாக்கை மூடு என்று பாடினவன். ஆனால் கள்ளச்சாராய சாவின் போதும் வாய் திறக்கலை. அதே மாதிரி டாஸ்மார்க்கில் விற்பனை அதிகரிக்கின்ற போதும் ரெய்டு நடக்கின்ற போதும் வாயே திறக்காதவன் தான் இந்த பாடகர் கோவன். அவன் இன்னைக்கு விஜய் அவர்களை விமர்சித்திருக்கின்றான். இப்படி கூலிக்கு மாரடிக்கக்கூடிய திமுகவினுடைய இரண்டாம் கட்ட போராளிகள்லாம் வச்சு திமுக வந்து விஜய் அவருடைய பெயரை கெடுக்கிறதாம். ஏன்னா திரிஷாவும் நடிகர் விஜய் அவர்களும் யாரோ ஒரு நடிகருடைய திருமணத்துக்கு தனி விமானத்தில் போனாங்களாம். இதெல்லாம் ஏற்பாடு செய்தது ஒரு சங்கீதா. அதனால் நீ உன்னுடைய தனி மனித வாழ்க்கையிலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி யோகியவன் கிடையாது, அதோட சுத்தமானவனும் கிடையாது. பாஜகவுடன் மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு திராவிடத்தை அழிக்கலான்னு பார்க்கறியா அப்படின்னு கோவன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட விவரத்தை பேசுகிறதும் இல்லாமல் பாஜகவுடன் சேர்த்தே பேசுகிறாங்களாம். அதனால் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ஏயா மரத்து மேலே இருந்துக்கிட்டு வானரம் மாதிரி கார் மேலே குதிக்கிறீங்க, அப்படிலாம் குதிக்காதீங்கய்யா. ரெண்டாவது ஹெல்மெட்டே போட மாட்டீங்க. என் வாகனத்துக்கு முன்னாடி டூ வீலரில் வேகமாக போகணும்னு சொல்லிவிட்டு போய் சறுக்கி கீழே விழுந்து காலை கையை உடச்சிக்கிறீங்க. இரண்டாவது கை கொடுக்க வேண்டும் என்று முண்டி அடித்து பல பேரை கீழே தள்ளி காயப்படுத்துறீங்க. தயவு செய்து எங்கே போனாலும் சரி நாம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். தவெக தொண்டர்கள் என்றால் தமிழக அரசியல் களத்தில் இதுவரைக்கும் பார்க்காத ஒழுக்க சீலர்களாக பார்க்க வேண்டும். அப்படிதான் நம்முடைய வேலைகள் இருக்கணும் அப்படின்னு நேற்று வேண்டுகோள் வச்சாரு விஜய் அவர்கள். நீங்கள் தான் எங்களுக்கு உயிர், நீங்கள் இல்லைன்னா நான் ஏதையா, உங்கள் மீது எனக்கு அக்கறை இருக்கையா, அதனால் நீங்கள் சேஃப்டியாக இருக்கணுமா இல்லையா, அதனால் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு பைக்கை ஓட்டுங்க, என்னுடைய வாகனத்தை பின்தொடர வேண்டாம், உங்களை பார்க்கறதுக்காகத்தான் நான் வரேன், நீங்கள் ஏன் கீழே விழுந்து மரத்துலேருந்து குதித்து காயமடைகின்றீர்கள், இந்த தவறான செயலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இன்னைக்கு கொடைக்கானலுக்கு ஷூட்டிங்க்கு போகிறாரு நடிகர் விஜய். அதற்குள்ளாகவே மதுரை விமான நிலையத்தில் போய் விஜய் ரசிகர்களும் விஜய் கட்சியினுடைய தொண்டர்களும் குவிந்து விட்டார்கள். அங்கே குவிந்தா கூட பரவாயில்லை, ஏற்கனவே விஜய் அவர்கள் சொன்னார், டூ வீலரில் ரேசிங் போகிறீங்க, தயவு செய்து அப்படிலாம் பண்ணாதீங்க, உங்களுடைய மனிதாபிமானமானது உங்களுடைய பல செயல்களில் வெளிப்படுகிறது, நானும் பார்த்தேன். நீங்கள் எங்கேயாவது வந்து ஆம்புலன்ஸ் வந்தால் தானாக வைய ஒதுக்கி ஆம்புலன்ஸ் போகிறதுக்காக வழிவகை செஞ்சு விட்றீங்க. அந்த கருணை உள்ளம் நன்றாக இருக்கிறது. ஆனால் அதே மாதிரியான ஒழுக்கத்தை என்னை பார்க்க வருகின்ற பொழுதும் நீங்கள் கடைபிடிக்கணுமா இல்லையா? ஆனால் ரேஸ்லாம் போகிறீங்களாப்பா ஹெல்மெட் இல்லாமல், எத்தனை பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது, தயவு செய்து இப்படியெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு உங்கள் காலில் விழுந்து கேட்குறேன் அப்படின்னு கடிதம் எழுதியிருந்தார். இன்னைக்கு மதுரை விமான நிலையத்துக்கு விஜய் வரப்போகிறாருன்னு தெரிஞ்ச பிறகு அந்த விமான நிலையத்தினுடைய சாலையில் எல்லாரும் இருசக்கர ரேசிங் போயிட்டு இருக்கின்றார்களாம். விஜய் அவர்கள் எவ்வளோ சொல்லியும் தொண்டர்கள் கேட்காதனால மனவேதனை அடைந்திருக்கின்றார்களாம். கட்சியும் கட்சி தொண்டர்களையும் கட்டுப்படுத்த வேண்டிய புசி ஆனந்த் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் இந்த கட்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்கணும் என்பது போட்டி போட்டு கட்சியை கைப்பற்றுகின்ற வேலையில் இறங்கியிருக்கின்றார்களாம். அதனால் கட்சி நிர்வாகி மீதும் நடவடிக்கை எடுக்க முடியல, தொண்டர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை ஏண்டா ஆரம்பித்தோம், அருமையாக நடிச்சிருக்கலாமே, அழகாக போச்சே நம்முடைய பயணம் அப்படின்னு விஜய் அவர்கள் கதறுகின்றார்களாம். மொத்தத்தில் இந்த சரியான வழிகாட்டுதல் இல்லாததுனால, ஒருங்கிணைப்பு இல்லாததுனால தேர்தல் களத்துக்கு வருவதற்கு முன்பாகவே தமிழக அரசியல் களத்தில் கரைந்து போன ஒரே கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா தவெக தான். தொண்டர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவங்கள சரியான அரசியல் பாதைக்கு யார் வழிநடத்தி செல்வது? இல்லை அவங்களுக்கு அரசியலை யார் கற்றுத்தர்றது? எல்லாரும் கட்சியை எப்படி கைப்பற்றலாம், கட்சி நம்ம கண்ட்ரோல் இருக்கணும்னு சொல்லிவிட்டு போட்டி போடுறவங்க மத்தியில் தொண்டர்களை சரியாக அரசியல் மையப்படுத்த முடியுமா? அதனால தான் சொல்கிறேன், இந்த கட்சி சரியாக அரசியல் மையப்படுத்தாத காரணத்தினால தான் தொண்டர்களே இருந்தாலும் அது வாங்க வேண்டிய வாக்கை வாங்காது. தேர்தலை சந்தித்தா தெரியும், இவ்வளோ ஆதரவு இருந்தும் விஜய் அவர்கள் ஏன் இவ்வளோ மட்டமாக வந்து வாக்கு வாங்கியிருக்காரு அப்படின்றது புரியும். ஸோ அதுக்கு ஆதவ் அர்ஜுனா புசி ஆனந்த் அவர்களுடைய போட்டியை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. கட்சி இன்னைக்கு யார் கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது புசி ஆனந்துடைய கண்ட்ரோல் தான் இருக்குது. ஏன்னா பாண்டிச்சேரியிலிருந்து வந்த அந்த மனுஷன், ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று வந்து விஜயுடன் இணைந்த அந்த மனுஷன் விஜயுடனே இருந்து விஜயை முழுமையாக படித்ததன் காரணமாக புசி ஆனந்தை தாண்டி யாராலும் தவேக்காவில் கோலோச்ச முடியல. புசி ஆனந்தை அனுசரித்து கொண்டே வந்து புசி ஆனந்தை வீழ்த்த போறாராம் ஆதவ் அர்ஜுனா. இதெல்லாம் இன்னைக்கு முன்னணி பத்திரிகையிலே வந்திருக்கக்கூடிய செய்தி தான். என்ன நடக்க போகுது பொறுத்து வந்து பார்க்கலாம். கால்லாம் விழி சொல்கிறாராம் புசி ஆனந்த், ஜெயலலிதா மேடமா இவரெல்லாம். உங்கள் கருத்தை சொல்லு. நன்றி நண்பர்.